சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன்னிடம் சொல்ல வந்த செய்தியை கவனமாக கேட்டு தெரிந்து கொள். உன் துணை இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறார், நாளை என்ன நிலைக்கு தள்ளப் போகிறார் என்பதை உன்னை விட வேறு எவரும் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னை தேடி வந்தேன். என் அன்பு குழந்தையே, உன் துணை ஏன் இப்படி மாறிவிட்டார், எதற்காக இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார், எல்லோருடைய வயிற்றெரிச்சலையும் கொட்டி கொண்டிருக்கின்றார் உன் துணை. யாரை என்ன செய்தார், எதற்காக இப்படி செய்தார் என்பதை முழுமையாக உனக்கு சொல்கிறேன், பொறுமையாக கேள். நேற்று இல்லை என்றும் இல்லை நாளை என்பது உன் துணைக்கு இருக்கக்கூடாது என்ற காரணத்திற்காகத்தான் உன் துணையை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதற்கு அவரும் ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கின்றார். உன் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதே இருக்கக்கூடாது என்பது பலரது ஆசையாக இருக்கிறது. உன் கண்களில் இருந்து வரும் கண்ணீரின் ஒவ்வொரு சொட்டும் அவர்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் வாரி வழங்க கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இன்றும் அந்த நிம்மதியை தான் அங்கே இப்போது அவர்கள் அனுபவித்து வருகிறார்கள். நடந்தது என்ன தெரியுமா? உன் துணையை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்த்து பல காரியங்களை செய்ய சொல்லி அதன் மூலம் பல பேரின் வயிற்றெரிச்சலை வாங்கி கொண்டிருக்கின்றார் உன் துணை. கொஞ்ச நஞ்சமல்ல, எத்தனை வயிற்றெரிச்சல் தெரியுமா? எத்தனை பேரை பாடாய்படுத்துகிறார் தெரியுமா? உன் வாழ்க்கையை ஒருவர் கெடுத்தது போல உன் துணை பல பேர் வாழ்க்கையை இப்போது நிம்மதியில்லாமல் குலைத்து வருகிறார். அத்தனை பேரும் வயிற்றெரிச்சலோடு நீ நன்றாக வாழ மாட்டாய், உன் வாழ்க்கை வீணாகிவிடும் என்ற நெஞ்சிலும் வயிற்றிலும் அடித்துக் கொள்கிறார்கள். உன் துணை எதற்காக இப்படி செய்ய வேண்டும், யாருடைய பேச்சை கேட்டு உன் துணை இதுபோல் செய்கிறார் என்பதையும் கேட்டால் நீ அதிர்ச்சித்தான் அடைவாய். வாழ்நாள் முழுவதும் இதுபோல நீ அங்கே உன் துணை இங்கே என்று வாழ்ந்து வர வேண்டும் என்று ஒருவருக்கொருவர் முகத்தை பார்த்து கொள்ளக்கூடாது என்பதிலும் அவர்கள் பிடிவாதமாக இருந்துதான் வருகிறார்கள். இதை நீ தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய வருத்தம். நீ வரும்போது உன் துணை வரட்டும் என்று சொல்லிவிட்டு உன் வேலையில் எங்கே கவனமாக இருக்கின்றாயோ அதுவும் தவறு இல்லை. உன் வாழ்க்கையை நீ பார்ப்பதுதானே சரியானதாக இருக்கும். யாரோ என்னவோ செய்துவிட்டு போகட்டும் என்று விட்டு சென்ற உன் துணையை நினைத்து கண் கலங்கிக் கொண்டிருக்காமல் உன் வாழ்க்கையை செழிப்பாக போராடுவதை பார்க்கும்போது எனக்கும் நிம்மதியாகத்தான் இருக்கிறது என்று மனம் சோர்ந்து விடாதே. தைரியத்தோடு நீ இருக்க வேண்டும். உன் துணை தன் வாழ்க்கையை இழப்பாரா இல்லை வாழ்வை வளம் பெற்று கொண்டு உன்னை தேடி வருவாரா என்ற கேள்விக்கு இப்போது பதில் சொல் சொல்ல முடியாது. ஏனென்றால் பல பேரின் வயிற்றெரிச்சலை கொட்டிக்கொண்டு பல பேரின் சாபத்தில் மிதந்து வருகிறார் உன் துணை. இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் விட்டு உன் துணை வருவது சற்று சிரமம்தானே. மனம் மாறி மன்னிப்பு கேட்டால் பலரும் மன்னிக்கவும் தயாராகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் மன்னிப்பு கேட்க உன் துணை தயாராக இல்லை என்பதை தெரிந்து கொண்டு உன் கடமைகளை செய்து உன் வாழ்க்கையை கணி கவனித்து வா. மற்றதை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.